ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் சர்ச்சில் நடந்த டான்ஸ் ப்ரோக்ராமை பார்க்கலாம் மக்களே. Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். யாருக்கெல்லாம் டான்ஸ் பிடிக்கும்? டான்ஸ் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? ஒரு சாங் கேட்டால் நம்ம நம்மளை அறியாமலே கை காலெல்லாம் மூமெண்ட் கொடுத்து நம்ம வந்து சாங்ஸ் எல்லாம் பாடி டான்ஸ் அப்படியே நம்மள அறியாமலே ஆடுவோம் இல்லையா? இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் எங்கே நடந்துச்சுன்னா, எங்களோட சர்ச்சு நியூ இயர் ப்ரோக்ராமில் மக்களே, எங்கள் சர்ச்சில் நியூ இயர் ப்ரோக்ராமில் உள்ள டான்ஸ் ப்ரோக்ராம் தான் இது. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி பிள்ளை பார்த்தீங்களா? அந்த டைமில் குட்டி பிள்ளை ஒன்று ஸ்டேஜில் மேலே அவங்க பேரண்ட்ஸ் கொண்டு வந்து விடுறாங்க. அப்போ அது மேலே வந்து ஏறி அந்த டான்ஸ் ஆடுற உங்கள் கூடயே இங்கே பாருங்கள், இந்த பக்கத்துலேருந்து ஒரு குட்டி பிள்ளை வருது. அந்த சின்ன பிள்ளைங்க அவ்வளோ ஆசையாக ஒரு ஈகர்னஸோட அந்த பெரிய பிள்ளைங்க ஆடுறதை பார்த்து அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக அதை பார்த்து அந்த டான்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்கும் அதுலேயே நின்று என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறது ஆடிட்டுருக்காங்க, கீழே மக்கள் நாங்கள் எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சர்ச் ப்ரோக்ராமில் டான்ஸ் ஆடும்போது ரியலி அந்த பிள்ளைங்களோட ஸ்டெப்ஸ் எவ்ரி திங், அந்த சாங் சாங் ரியலி வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுக்கும், ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸை கொடுக்கும். சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்போது அப்படி தானே? அது மாதிரி தான் நியூ இயர் டைமில் வந்து ஒரு புதிய வருஷம் ஸ்டார்ட் பண்ணும்போது கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு அந்த நாளில் அந்த டே நைட்டில் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் சர்ச்சில் இருந்துச்சு. அதில் நிறைய சாங்ஸ் போட்டு டான்ஸ் ஆடினாங்க. இந்த பசங்களும் ஆடுறாங்க பாருங்கள். ரியலி ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட், நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த குட்டி பிள்ளைங்களும் டில் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் அந்த ஸ்டேஜ்லேயே நின்று இந்த பிள்ளை பெரிய பிள்ளைங்க எல்லாம் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க கூடயே நின்று அவங்களும் நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா தான் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து வெளியே எடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
இப்படிப்பட்ட தருணங்கள் உங்களுக்கும் பிடிக்குமா? சர்ச் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லா ரசித்து பார்ப்பீங்களா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்லாயிருக்கு பார்த்தீங்களா மக்களே. தென் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சு வீட்டுக்கு போகணும். Thanks for வாட்சிங்.